எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேலம் செந்தில் ஜோதிடர் பேசுகிறேன். இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்கிறது என்ன அப்படின்னா வந்து, நினைத்த காரியத்தை நினைத்தபடி எளிதில் நிறைவேற்றும் வைகாசி விசாக விரத விழா என்ற பதிவை நாம் இன்றைக்கி பார்க்கலாம். வைகாசி விசாகம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தா வந்து, குரோதி வருஷம் வைகாசி மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கிலத்திற்கு 22/5/2024 வருது. ஞானத்திற்குரிய நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம். ஞான பண்டிதன் முருகன், தமிழ் தலைவன், தமிழ் கடவுள் முருகன். எனவே அன்றைய தினத்தில் முருகன் வைகாசி விசாகத்தில் அவதரிச்சிருக்காரு. எனவே தங்கத்தலைவன் முருகனை நீங்கள் வழிபடும் பொழுது, விரதமிருந்து வழிபடும் பொழுது உங்களுடைய நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறுகிறது. நெடுநாட்களாக ஒரு நினைத்த காரியம் உங்களுக்கு நடக்கவில்லை என்றாலும் அந்த நினைத்த காரியம் அன்றைய தினத்தில், அந்த வைகாசி விசாக தினத்தில் விரதமிருந்து முருகனை நினைத்து விரதமிருந்து வழிபட்டாலும் நடக்கிறது. எனவே உங்களுடைய கோரிக்கைகள் எதுவானாலும் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் தலைவனாக, தங்க தலைவனாக முருகன் அங்கு நமக்கு அருள் பாலிக்கிறார். எனவே ஞானத்திற்குரிய நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் ஞான பண்டிதனை விரதமிருந்து வழிபட்டாலோ, அருகிலுள்ள கோயில்களுக்கு, முருகன் கோயிலுக்கு சென்று மலர் மாலை சூட்டி வழிபட்டாலோ மிகப்பெரிய நற்பலன்கள் நமக்கு கிடைக்கிறது. விரதம் இருப்பவங்க விரதம் இருக்கலாம். விரதம் இல்லாத நான் முருகனை கும்பிடணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் வந்து அவர்கள் வந்து வீட்டில் உள்ள படத்திற்கு பூ மாலை சுட்டியோ, அருகில் உள்ள கோயில்களுக்கு, முருகன் கோயிலுக்கு சென்று மலர் மாலை சுட்டியோ உங்கள் நினைத்த காரியத்தை முருகனிடம் சொல்ல மிகப்பெரிய அளவில் அது நடக்கிறது. ஆறுபடை வீடுகளில் அழகாய் இருக்கும் அற்புதமான தலைவனாக வீற்றிருக்கும் தமிழ் மக்களின் உலக மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற தலைவனாக வீற்றிருக்கும் தங்கத் தலைவன் முருகனை நாம் வழிபடும்போது நம்முடைய நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கிறது. எனவே திருமண தடை இருப்பவர்கள், நிலம் வாங்கணும்னு ஏக்கமாக இருக்கிறவங்க, நிலம் வாங்க முடியாதவங்க, அவங்கெல்லாம் இன்றைய தினத்தில் விரதம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணமாகும். நிலம் வாங்க முடியாதவங்க நிலம் வாங்குகிற ஒரு அருளை முருகன்கிட்டருந்து பெறுவாங்க. நோய் நொடியாக இருப்பவங்க நோய் நொடி நீங்கி மிகப்பெரிய ஒரு நற்பலன் உள்ள ஒரு நீண்ட ஆயுள் கொண்ட தேக சரீரத்தை அவங்க பெறுறாங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். எனவே தங்க தலைவன் முருகனை விரதமிருந்து வணங்குவோம். காலை 6 மணியிலிருந்து விரதத்தை ஆரம்பித்து நண்பகல் 12 மணி வரையிலும் விரதம் இருந்தாலே போதுமானது. சிலர் வந்து முருகன் மீது ஏற்படும் அன்பால் மாலை நேரம் வரையிலும் விரதத்தை தொடர்கிறார்கள். அது அவங்களுடைய விருப்பமானது. எனவே அப்படியும் நீங்கள் இருக்கலாம். எனவே ஒருவேளை விரதம் இருந்து 6 மணி நேரம் ஆறு முக பெருமானுக்கு ஒரு முகத்திற்கு 1 மணி நேரம் என்று 6 முகத்திற்கும் 6 மணி நேரம் வந்து சரியாக விரதம் இருந்து முருகனை நினைத்து வணங்கி, முருகனை வணங்கி தலைவன் முருகனை வணங்கி உங்களுடைய நினைத்த காரியத்தை சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் துன்பங்கள் நீங்கி உங்களுடைய நினைத்த காரியங்கள் நிறைவேறி உங்களுடைய வாழ்க்கை வசந்தமாகும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. தங்கத் தலைவன் முருகனை நாம் வணங்குவோம், நம் வாழ்வை வளமாக்கிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.